இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு மருமக வீட்டுக்கு இருந்தால் எல்லா வீடும் பணக்கார வீடாக மாறிடும். எப்படின்னு எல்லோரும் சந்தேகம் வரும். அது எப்படி மருமக வந்து வீட்டை பணக்காரமாக மாற்றுவாங்க? எங்கள் வீட்டு மருமக பண்ணுறத பாருங்கள், என்ன பண்ணுறாங்க பாருங்கள். நேற்று வச்ச காய்கறிலாம் போட்டு மொத்தமாக பண்ணி சுண்டை குழம்பு இத்தினூண்டு, காலையில் வச்ச பூரி மசாலு, நேற்று சுண்டை குழம்பு வந்து குழம்பாவும் பூரி மசாலா தொட்டுக்கும் வச்சு கேட்டால் அன்றைக்கி அதுதான் லஞ்சுன்ட்டாங்க. எந்த வீட்டில் இப்படி குழம்பு நடக்குமா? எந்த வீடும் நடக்காது. எங்கள் வீட்டில் மட்டும்தான் நடக்கும். பார்த்தீங்களா, ஒரே ஒரு குழம்பு, இத்தினூண்டு பூரி மசாலா, இதை வச்சு லஞ்சு. இப்படிலாம் சாப்பிட்டா காசு கண்ணாபின்னான்னு சேரும்ல, பெரிய பணக்காரங்க ஆயிடுவாங்க இந்த வீட்டு மருமக. இல்லை, இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு மருமக இருந்தால் போதும், எல்லா வீடும் பணக்கார வீடாக மாறிடும். அந்த ஊரே பெரிய பணக்கார ஊராக மாறிடும். என்ன பண்ணுறது, எல்லாம் காலத்தின் கட்டாயம். நல்லாவும் போடுறாங்க பாருங்கள், ஊறுகாய் தொட்டுக்கிறதுக்கு. இதுதான் சாப்பாடு. இப்படி இருந்தால் சீக்கிரம் பணக்காரன் ஆயிடுவாங்க.